மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, நூற்றி முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது நூற்றி முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பாக சுவாமி விவேகானந்தா அவர்கள் சிக்காகோவில் கூறினார், நான் பெருமைப்படுகின்றேன், நான் ஒரு மதத்திலிருந்து வந்தவன், கற்பித்திருக்கிறது முழு உலகத்திற்கும் சகிப்புத்தன்மை மற்றும் உலகளாவிய ஏற்றுக்கொள்ளல் என்பது என்ன என்று. நூற்றி முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்து தர்மம் பற்றி விவேகானந்தர் அமெரிக்காவின் சிக்காகோவில் உலகத் தலைவர்கள் முன்னிலையில் இந்து மதத்திற்காக பேசினார். மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, ஹிந்து சகிப்புத்தன்மை உடையவன். ஹிந்து சொந்தமாக வாழும் ஒரு குழு, அனைவரோடும் அமைதியாக வாழ்வார்கள். இதன் காரணமாக இந்தியாவின் ஜனநாயகமும் பாரதத்தின் பன்முகத்தன்மையும் அதன் பன்முகத்தன்மையும் செழித்து இன்றும் தழைத்தோங்கி நின்று கொண்டிருக்கின்றது. ஆம், தழைத்து நிற்கின்றது. மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, இது மிகவும் முக்கியமானது. இன்று இந்துக்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்காகவே தீவிரமான சதி நடந்து கொண்டிருக்கின்றது. மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, இதை இப்படித்தான் சொல்வார்கள், இந்துக்கள் வன்முறையாளர்கள் என்று. இதைத்தான் நீங்கள் கொண்டு வந்தீர்களா? இதுவா உங்கள் குணாதிசயம்? இதுவா உங்கள் சிந்தனை? இதுவா இந்துக்கள் மீதான வெறுப்பு? இது தேசத்தின் மீதான வெறுப்பு. இதுவா சாதனைகள்? மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, இந்த நாடு இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு இதை மறக்கப் போவதில்லை.
சில நாட்களுக்கு முன் இந்துக்களிடம் இருக்கும் அதிகாரமானது அழிக்கப்பட்டது, முற்றிலும் அழிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. எந்த சக்தியை அழித்ததாக நீங்கள் பேசுகிறீர்கள்? இந்த நாடு வழிபடுகின்றது பல நூற்றாண்டுகளாக. இதோ எனது வங்காளம் மா துர்க்கையை வணங்குகின்றது, சக்தியை வணங்குகின்றது. எனது வங்காளம் மா காளியை வணங்குகின்றது. அர்ப்பணிப்போடு அதை செய்கின்றார்கள். அந்த சக்தியை அழிப்பதை பற்றி நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இவர்கள் எல்லோரும் தான், இவர்கள்தான் ஹிந்து பயங்கரவாதம் என்ற சொல்லை உருவாக்க முயன்றவர்கள் இவர்கள்தான். அவர்களின் நண்பர்கள் இந்துத்துவத்தை ஒப்பிட்டு இந்த வார்த்தைகளை கூறினார்கள். டெங்கு, மலேரியா போன்ற வார்த்தைகளை கேட்டு ஆனந்தப்படுவார்கள். இவ்வாறு ஒப்பிட்டு அவர்கள் ஆனந்தப்படுகிறார்கள். இதை இந்த தேசம் ஒருபோதும் மன்னிக்காது. மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, ஆழ்ந்து நன்கு சிந்திக்கப்பட்டதன் விளைவாக அவர்களின் முழு ஈகோசிஸ்டமும் இந்து பாரம்பரியம், இந்து சமூகம், இந்த நாட்டின் கலாச்சாரத்தை, அதனுடைய பாரம்பரியத்தை, அதனை சீரழிக்க, அதனை அவமானப்படுத்த, இந்துக்களை கேலி செய்வது இப்போது நவநாகரீகமாகிவிட்டது. இது போன்ற கூற்றுக்கள் எல்லாம் தான் தங்களுடைய அரசியல் சுயநலத்திற்காக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள்.